வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் இரண்டாம் நாள் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க இருக்க வேண்டும் என்று தாங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தினசரி பஞ்ச ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி கார்த்திகை மாதம் இரண்டாம் நாள், ஆங்கில மாதம் தேதி நவம்பர் மாதம் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி பன்னிரெண்டு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, உருதோ சரத்ருதௌ. மாசமானது கார்த்திகை மாசே, கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது துதியாம் துதியை திதி நாற்பத்தி நான்கு நாழிகை முப்பத்தி மூன்று வினாடி. பின்னிரவு பன்னிரெண்டு மணி ஒரு நிமிடம் வரை. அதன் பிறகு திருதியாம் திருதியை திதி. இன்றைய சிரார்த்த திதியானது துதியாம் துதியை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துதியாம் துதியை திதி. நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ கார்த்திகை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசையும் நிச்சயமாக நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அதாவது பித்ருக்களுக்கு எதற்காக திதிகள் செய்ய வேண்டும் என்ற வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது என்றால், நமது குடும்பத்தில் இறந்தவர்கள் அவர்கள் இறந்த தினத்தில் அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை நாம் செய்ய அவர்களுக்கு செய்யக்கூடாது. அப்படி மீறி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்ருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் மற்றும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் நிச்சயமாக வந்து சேரும். இதுவும் வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளதுதான். இன்றைய வாசரமானது பானுவாசரே, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். முப்பத்தி நான்கு நாழிகை நாற்பத்தி நான்கு வினாடி, இரவு எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. அதன் பிறகு மிருகசீரிஷ நட்சத்திரம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே கார்த்திகை மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் நிச்சயமாக கண்டிப்பாக தங்களது பிறந்த நாளை இன்றைய தினம் கொண்டாடக்கூடாது. அதாவது கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று ரோகிணி நட்சத்திரமானது வருகிறது. அன்றைய தினத்தில்தான் தங்களது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும்.
யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது ஒன்றுமே கிடையாது. இன்றைய ராகுகாலமானது மாலை நான்கு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் ஆறு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி பன்னிரெண்டு நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் மூன்று மணி பன்னிரெண்டு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஏழு மணி பன்னிரெண்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை சுக்கிரன் புதன் ஓரைகள். காலை பதினோரு மணி பன்னிரெண்டு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை குரு ஹோரை. இன்றைய சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டமம் சுவாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் இரவு எட்டு மணி முப்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். விசாகா நட்சத்திரம், அதாவது விசாகம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு எட்டு மணி முப்பது நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி இருபது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். விசாகம் நட்ச விசாகா நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி இருபது நிமிடம் முதல் திங்கட்கிழமை அன்று காலை எட்டு மணி பத்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.